Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் குழந்தையின் வாழ்க்கையை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லும் வாக்கை கேட்டு என் குழந்தை அதன்படி நடந்து தான் வாழ்க்கை தக்க வைத்துக் கொள்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது என் மனம் பூரிப்படைகிறது. என் வார்த்தையை கேட்காதவர்கள் இன்று படும் அவஸ்தையை உன்னிடம் நான் சொல்கிறேன். அப்போது புரியும் நீ எத்தனை விஷயத்தில் இருந்து தப்பித்து இருக்கிறாய் என்று. என் அன்பு குழந்தையே, யாரிடையும் நீ யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாமல் யாரிடமும் பழகக்கூடாது என்று என் குழந்தையிடம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுதும் சொல்கிறேன், யார் மனதில் என்ன இருக்கிறது என்று யாராலும் தீர்மானித்து விட முடியாது அல்லவா? அப்பொழுது நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன செய்ய வேண்டும்? நம்மை சுற்றியும் நல்லவர்கள் 4 பேர், தீயவர்கள் 4 பேரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று அவர்கள் பேசும் முறையிலும் அவர்கள் கண்களிலுமே தெரிந்துவிடும். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன்னை சுற்றி தீயவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் உனக்கு தெரிந்தும் நீ அறியாமலும் எத்தனையோ ஆபத்திலிருந்து உன் சாயப்பா உன்னை காப்பாற்றி வருகிறேன். இந்த உலகத்தில் நல்லவர்கள் என்று யாரையும் நம்பவும் முடியாது, அனைவரும் தீயவர்கள் என்று நாம் ஒதுக்கவும் முடியாது. சந்தேகப்பட்டு கொண்டே இருந்தாலும் உன்னை சுற்றி யாரும் இருக்க மாட்டார்கள். அதனால் யார் நல்லவர்கள் யார் தீயவர்கள் என்று அறிந்து பழகுவதுதான் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். இந்த வேளையிலும் உன் துணை ஒருவர் மீது அதீத அன்பு வைத்து இன்று பல சிக்கலில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அன்பு வைத்தது என்னவோ உண்மையான அன்புதான். ஆனால் அவருடன் இருந்த நபர்களோ இவர்களாகும். ஆதாயத்தில் தன் அன்பு வைத்தது போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் அவருக்கு புரிய வரும். ஆனால் அதற்குள் பல சிக்கல்களில் தவித்துக் கொண்டு வருகிறார். உண்மையான அன்பை உதறிவிட்டு போலியான அன்பை நம்பி போன அவருக்கு இந்த வாழ்க்கை பாடம் தக்க பாடம்தானே. இந்த நேரத்திலும் பல சிக்கல்களிலும் பல இன்னல்களிலும் தவித்து வருகிறார். அந்த நபரால் அந்த நபர் மீது பாசம் வைத்து ஏமாந்து தனிமையில் நிற்கும் உன் துணை ஏமாற்றத்தை மட்டுமே கண்டு இருக்கிறார் என்று இப்பொழுது அறிந்தும் விட்டார். என் குழந்தை, நீயோ எத்தனை பாதுகாப்பாகவும் எத்தனை விஷயத்தையும் நீ அறிந்து இப்பொழுது நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொண்டு என் குழந்தை அனைத்து விஷயத்திலும் பக்குவப்பட்டு பத்திரமாக நடந்து கொள்கிறாய். என் வார்த்தைகளை தவறவிட்டு விடாதே. என் வாக்கை தவறவிட்டால் என் குழந்தை ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியாது அல்லவா? அதனால் என் வாக்கை தவற விடாமல் ஒவ்வொரு நேரத்திலும் உனக்கு வரும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் அவசரத்தில் வருவேன்.
என் வாக்கை தவறவிட்டால் என் குழந்தை ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியாது அல்லவா? இந்த வார்த்தைகளால் தான் உன்னிடம் நான் அனுதினமும் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.